சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் மூன்று நாட்களில் திருமணத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்த பெண் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சவுதியின் கிழக்கு மாகாணமான அல்கசாவில் நடந்த சம்பவத்தில் ஆறு சகோதர சகோதரிகள் மற்றும் அவர்களது மருமகன் ஆகியோர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் அவர்களுடன் தீ விபத்தில் சிக்கி அவர்களின் தாயார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு நன்றாக இருப்பதாக தற்போது கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வெளியான செய்திகளின்படி இந்த சம்பவம் தொடர்பாக வெளியான செய்திகளின்படி போன் சார்ஜர் வெடித்ததில் அதிலிருந்து ஒரு சோஃபாவில் தீப்பிடித்து பின்னர் தீயானது இரண்டு மாடி வீட்டின் கூரையின் அலங்காரங்களுக்கு விரைவாக பரவி பெரிய தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சவுதி குடிமக்களான ஏழு பேர் உயிரிழந்தது அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மூன்று நாட்களில் திருமணமாக இருந்த பெண்ணும் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் கூறுகையில், பொதுவாக போன் சார்ஜர்களில் தீ ஏற்படும் அபாயங்கள் உள்ளதாகவும், ஆனால் இதுபோன்ற சம்பவங்கள் அரிதானவை மற்றும் பொதுவாக குறிப்பிட்ட சிக்கல்களால் மட்டுமே விளைவுகளை ஏற்படுத்தும் என அவர் கூறியுள்ளார். குறிப்பாக தவறான அல்லது சேதமடைந்த சார்ஜர்களை பயன்படுத்துவதால் அதிக வெப்பமடைதல், முறையான பயன்பாடு அல்லது தொடர்ச்சியாக சார்ஜ் செய்தல் போன்றவை அசாதாரண நிகழ்வுகளை ஏற்படுத்தும் என்பதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் கவனமாக கையாள வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.